வணக்கம் நண்பர்களே. டவுசர் வந்து கட் பண்ணி அப்படியே தைக்க போகிறோம் பாருங்கள். ஈஸியாக இருக்கும் நம்ம வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிட்டோம். அப்புறம் 2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். 2.5 இன்ச்சு மொத்தம் டோட்டலு 13 இன்ச்சு இறக்கும். மேலே ஒரு கோடு போட்டோம். இது வந்து 2.25க்கு 7 வந்து வச்சுப்போம். அது ரவுண்ட் ஷேப் அப்படியே வரைஞ்சிப்போம். ஜிப்புக்கு இடுப்பு வந்து 6, மொத்தம் வந்து 26 இன்ச்சு, 6.5 இன்ச்சு வச்சுப்போம். 6 6 13, 13 13 26 இன்ச்சு. 6 இன்ச்சு வந்து சைடுக்காக வச்சுக்கணும். இந்த ஃபில்ட்டுக்காக வந்து ஒரு 1 இன்ச்சு வச்சுக்கணும் ஃப்ரண்ட் ஃபில்ட்டுக்காக. அப்படியே வந்து சைடு வச்சு அளந்துக்கலாம். சைடு பாக்கெட் வந்து 5.5 இன்ச்சு வச்சுப்போம். அப்படியே ஷேப்பில் வந்து மார்க் பண்ணிப்போம். இந்தாண்ட செக்ஷன் வச்சு இந்தாண்டியும் ஷேப்பில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கட் பண்ணிப்போம். மேலே இடுப்புக்காக வந்து லென்த் வந்து 14 இன்ச்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து இடுப்புக்காக வந்து ஒரு 1 இன்ச்சு விட்டுட்டோம். நெக்ஸ்ட் வந்து இடுப்பு கரெக்டாக இருக்கும். அது ஜிப்புக்கு கட் பண்ணி வச்சு அப்படியே கட் பண்ணி எடுத்துப்போம். அர்க்காத் ஒன்று போட்டுக்கோங்க. அதான் டவுசர் வந்து ரெடி டவுசர் அது. அதோட வந்து மடிக்கிறதுக்காக பாட்டம்மு இப்போ வந்து அப்படியே திருப்பிக்கலாம். கீழே வரும் 1.5 இன்ச்சு விட்டுப்போம். 1.5 இன்ச்சு வச்சு அந்த ஷேப் வந்து அப்படியே கீழே அந்த சைட்லேருந்து அப்படியே வந்து ஷேப்பாக கட் பண்ணிங்க. அங்கே போகல ஒரு 1 இன்ச்சு கிட்ட இருக்கணும். இந்த சைடில் வந்து இதை அப்படியே கட் பண்ணிப்போம். சைடில் வந்து கட் பண்ண பேக்கில் வந்து டாட்டுக்கு வந்து 6.5 இன்ச்சுக்கு சென்டர் பண்ணிங்க. 3.25 அது ஒரு மார்க்கு. அப்புறமேட்டுக்கு வந்து 6.5க்கு ஒரு மார்க்கு. அதுக்கப்புறம் பேக் டாட்டுக்கு ஒரு மார்க்கு. அப்புறம் வந்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிப்போம். இங்கேருந்து வந்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு அந்த இது ஷேப் இருக்கணும். அப்படியே பார்த்து ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக புரிக்கும். கீழே வந்து ஒரு அர்க்கத் போட்டுப்போம். நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும். பார்த்துட்டு ஈஸியாக கற்றுக்குங்க. உள்ளே வெளியே மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து தைக்க போயிடலாம். அழகாக வந்து ஒரு 25 நிமிஷத்தில் அழகாக ஒரு டவுசர் கட் பண்ணி தைச்சிடலாம். ஈஸியாக டவுசர் தான் இது. வந்து ஸ்கூல் யூனிஃபார்மு. பொறுமையாக பாருங்கள், ஈஸியாகவே கற்றுக்கலாம் நீங்கள். ஃபஸ்ட்டு வந்து இடுப்பு ரெடி பண்ணிப்போம். இடுப்பு வந்து அயன் பண்ணியிருக்கோம். எதுவும் கட் பண்ணல, அப்படியே இருக்குது. அப்படியே வந்து ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சுப்போம். ஃபுல்லாகவே இருக்குது, ஒரே ஸ்ட்ரைட் அயன் பண்ணியிருக்கோம் 26 இன்ச்சுக்கு. இப்போ வந்து கொக்கி பட்டி அடிச்சுப்போம். ஏன்னா டவுசருக்கெலாம் வந்து இடுப்பு பேண்ட்டு மாதிரி வந்து ஜாயிண்ட் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா யூனிஃபார்ம் இது லாஸ்ட்டாக தான் வந்து இது பண்ணிப்போம். நம்ம எப்பவுமே வந்து யூனிஃபார்ம் டவுசர் இந்த மாதிரி தான் தைப்போம். கொக்கி அடிச்சுப்போம்.
கீழே வந்து ஒரு ரூபாய் காயின் வச்சுட்டு மேலே அப்படியே பீஸ் வச்சு கரெக்டாக வந்து அடிச்சுக்கலாம். சுற்றி வச்சு சின்ன சுற்றி வச்சுருக்கேன் நான். நீங்கள் சிசரில் கூட வச்சு அமைக்கலாம். இப்போ வந்து அந்த கேன்வாஸ் கரெக்டாக ஓரமாகவே தச்சுப்போம். தச்சுட்டு அப்படியே திருப்பிக்கலாம். திருப்பிட்டு அந்த கேன்வாஸ் மேலே ஒரு தையல் போட்டுப்போம். அதுதான் இடுப்பு பீஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ திருப்பிக்கலாம். நான் பேசுகிறத விட என் வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், அவ்வளோ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஆல்ரெடி எல்லா வீடியோவும் போட்டிருக்கேன். அந்த கட் பண்ணியாச்சு. ரெண்டு சைடும் சரியாக பிடிச்சி இப்போ வந்து ஜிப்பு பேக் வந்து டாட் போட்டுப்போம். பேக் வந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச்சுக்கு வேணால் வந்து ஹாஃப் அன் இன்ச்சுக்கு ஒரு 3.5 இன்ச்சு 4 இன்ச்சு வரைக்கும் டாட் போட்டுப்போம். 3 இன்ச்சு போதும், 3.5 இன்ச்சு வைங்க. பேக் டாட்டை 3.5 இன்ச்சு வச்சுப்போம். 3 இன்ச்சு டாட் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஜிப் பட்டி தைக்க போகிறோம். இப்போ வந்து ஜிப் பட்டி வந்து ரெடி பண்ணிப்போம். இதை வந்து தச்சு கட் பண்ணிக்கங்க. நம்ம எப்படி எப்படி தைக்கிறோன்னு பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இது எக்ஸ்ட்ரா கூட இருக்கலாம். தைச்சிட்டு பிறகு வந்து கட் பண்ணிக்கலாம் எக்ஸ்ட்ரா பீஸு. இப்போ இது வந்து ஜிப்பு வைக்கிற பட்டி. இது ஃபஸ்ட்டே ஜிப்பு வச்சுப்போம் இதில். அதில் அப்புறமேட்டு லாஸ்ட்டாக தைச்சிட்டு பிறகு அதில் அட்டாச் பண்ணுறோம். நம்ம வந்து நம்ம சொல்கிறத விட நீங்கள் பொறுமையாக பார்த்தா தான் வந்து டவுசரு பேண்ட்லாம் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். ஏன்னா வந்து டவுசரே வந்து பேண்ட் ஃபினிஷிங் கொடுப்போம் நம்ம. நல்லா பக்காவாக பேண்ட்டு ஃபினிஷிங்கில் தான் இருக்கும் டவுசரு. பாருங்கள், ஜிப்பட்டிக்கு தச்சுன்னு சுற்றின்னு வந்துட்டோம். இப்போ கீழேருந்தே வைக்கணும் ஜிப்பு, கீழேருந்தே ஜிப்பு வச்சு தச்சுக்குங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஜிப்பு ரெடி பண்ணி அட்டாச் பண்ணுறோம். அங்கே வந்து ஒரு அர்க்காத் பண்ணியிருப்போம். அந்த அர்க்காத்தில் இன்னும் ஒரு அர்க்காத் கிளியராக போட்டுப்போம். ஏன்னா ஓவர்லாப் போட்டதெல்லாம் மறைஞ்சிட்ருக்கும். அங்கேருந்து கீழே அந்த கீழே லாக் இருப்போம், அந்த லாக்லேருந்து இது கணக்கு, அந்த லாக்லேருந்து கரெக்டாக வச்சுக்கோங்க.
முன்னாடி ஒரு ஃபில்ட் வச்சுக்கலாம், ஹாஃப் இன்ச் ஃபில்ட்டு. ஏன்னா 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருக்கோம். ஹாஃப் இன்ச்சு ஃபில்ட் வச்சுப்போம். இந்த பக்கம் அதே போல் அறுக்காத்த அந்த பண்ணியிருப்போம். அதுக்கு நேராக வந்து அங்கேருந்து ஆரம்பிப்போம். அங்கேருந்து ஆரம்பிச்சுட்டு மேலே ஒரு ஓரத்தையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா உட்கார வைக்கணும். மேலே இந்த லைன் வந்து கரெக்டாக மேலே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இதுவும் ஃபில்ட்ரு வச்சாச்சு. இப்போ மேலே பாருங்கள், ரெண்டுத்தையும் ஒன்றா வைப்போம். ஃபஸ்ட்டு ஜிப் பட்டி வச்சிட்டோம். மேலேயும் ஃபாலோ பண்ணோம். அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக இருக்கான்னு ஃபாலோ பண்ணிட்டு அந்த கீழே வந்து ஒரு ஸ்டீலில் வந்து நல்லா அடித்து வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டீல்லேருந்து கணக்கு பண்ணி தைக்கணும் கரெக்டாக. ஒரு 3 தையல் போட்டுக்குங்க. போட்டு எடுத்துகிட்டு அந்த ஜிப் பட்டி திருப்புனா ஜிப் பட்டி கரெக்டாக வந்து ஒரே லெவலில் பார்த்து வைக்கணும். ஜிப் பட்டி மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். போட்டு திருப்பிட்டு வந்து ஒரு 1 இன்ச்சு அப்படியே ஒரே லெவலில் வந்து ரவுண்ட் திருப்பணும் பட்டி லெவலு. இதுதான் வந்து மேலே ஃபினிஷிங் நம்மளுக்கு தெரியுது. அந்த 1 இன்ச்சுக்கு அப்படியே எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த ரவுண்ட் ஷேப் அந்த கீழே ஒரு ஸ்டீல் இருக்கும். அந்த ஸ்டீலுக்கு கரெக்டாக லாக் இருக்கும். அந்த லாக்குக்கு நேராக திருப்பணும். கீழே லாக்கு கீழே கரெக்டாக. உங்களுக்கு டவுட்னா முன்னாடியே வந்து மார்க் பண்ணிங்க அந்த லாக் எங்கே இருக்குன்னு. அந்த லாக் கீழே வந்து திருப்பணும். மேலே திருப்பினா சீக்கிரம் ஜிப்பு போயிடும். அந்த பாக்கெட் வந்து அட்டாச் பண்ணிப்போம். இப்போ பாக்கெட் வந்து இதே துணியில் அட்டாச் பண்ணால் தான் உள்ளே வந்து துணி துவைக்க தேவையில்லை. வேறு கலரில் தான் வைக்கணும்னா சைடில் வந்து ஜாயின் பண்ணணும். பாக்கெட் பீஸ் வந்து இந்த துணியிலே வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அப்படியே மடிச்சுக்கலாம். கரெக்டாக ஒரு ஹாஃப் இன்ச்சு மடித்து அப்படியே தைச்சிப்போம். அதில் வந்து ஒரு ரக்கத் பண்ணிக்கோங்க. அரக்காத் பண்ணிட்டு அப்படியே தைச்சிக்கலாம். இப்படி இருக்கும். கீழே ஒரு தையல் போட்டுக்கோங்க. அப்படியே நம்ம பேசுகிறத விட பொறுமையாக பாருங்கள், அவ்வளோ ஈஸியாக இருக்கும்.
இப்போ வந்து கீழே தைச்சிப்போம். அடுத்து இன்னும் 2 மாதத்தில் வந்து யூனிஃபார்ம் ஃபுல்லாக யூனிஃபார்ம் வந்துடும். பார்த்து நீங்களும் வந்து ஈஸியாக கற்றுக்குங்க. இந்த டவுசர் தைக்கிறது பார்த்துட்டு நீங்களும் வந்து கற்றுக்குங்க. அந்த 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் கற்றுக்குங்க. உங்கள் கஸ்டமருக்கு நீங்களும் தைச்சி கொடுக்கலாம் ட்ரௌசர் ஈஸியாக. இப்போ வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணிப்போம். சைடு ஜாயின் பண்ணிட்டு இப்போ ஓவர்லாக் போட்டு வந்துடலாம். ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணிக்கங்க. அந்த சைடில் வந்து பாக்கெட் மாட்டுதான்னான்னு பார்த்துங்க கரெக்டாக. அந்த சைடு கரெக்டாக பார்த்துக்கணும். பாக்கெட் கரெக்டாக மாட்டணும். அது பார்த்துட்டு கரெக்டாக வந்து தைச்சிக்கங்க. இப்போ வந்து ஓவர்லாக் போட்டு வந்துடுவோம். இப்போ வந்து ஓவர்லாக் போட்டு வந்தாச்சு. இப்போ வந்து சைடு கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணி அந்த பாக்கெட் கரெக்டாக வச்சு ஒரு ரஃப் அடிச்சுட்டு அப்புறமேட்டு வந்து ஓரத்தையில் அப்படியே போட்டுவாங்க. அங்கே வந்து பாக்கெட்டில் வந்து கரெக்டாக நல்லா நல்லா வந்து குறுக்காட்டிங்க. அப்புறம் சீக்கிரமாக பாக்கெட் கிழியாது. அதே போல் இருந்தால் அந்த பக்கமும் வந்து அதே போல் அடிச்சுக்கலாம். பாக்கெட் வந்து குறுக்காட்டுறது மட்டும் நல்லா அடிச்சுக்குங்க. பாக்கெட் வந்து மேலே தச்சுப்போம். ஏன்னா இடுப்பு தைக்குள்ள கொஞ்சம் இதாக இருக்கும், அதெல்லாம் முன்னாடியே தச்சுப்போம். இந்த பக்கமும் அந்த எப்படியே தச்சுக்கலாம்.
கீழே வந்து பாட்டம் தைச்சிப்போம். 2 இன்ச்சு பாட்டம் தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் இன்ச் தைங்க. நீங்கள் புதுசாக தைக்கிறதா இருந்தால் நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு வந்து ஹாஃப் இன்ச்சு வந்து தைச்சிட்டு அப்புறமேட்டு 2 இன்ச்சு பாட்டமாக தைச்சிக்கங்க. நான் வந்து ரெகுலராக தைக்கிறதா அப்படியே தைக்கிறேன் நான். நீங்கள் புதுசாக கற்றுருங்க, அந்த மாதிரி தைங்க. நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே, அவ்வளோ ஈஸியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து ரெண்டு பக்கமும் தைச்சாச்சு. இப்போ வந்து இடுப்பு வந்து அட்டாச் பண்ணிப்போம். நம்மளது லைவ் வீடியோ மாதிரி தான் இருக்கும். நம்ம பேசுகிறதும் சரி, ஸ்டிச்சிங்கும் சரி, லைவ் வீடியோ மாதிரி தான் இருக்கும். கரெக்டாக வச்சுங்க. அந்த இடுப்புலேருந்து அந்த அர்க்காத்து இருக்காங்க, அந்த அர்க்காத்துலேருந்து கரெக்டாக ஒரே லெவலில் வச்சுக்கிட்டு அப்படியே தைக்கலாம். அந்த கரெக்டாக அந்த கேன்வாஸ் எட்ஜிலே தைக்கணும். கேன்வாஸ் மேலே ஏறக்கூடாது, கேன்வாஸ் தள்ளியும் போகக்கூடாது. கரெக்டாக அந்த கேன்வாஸ் கரெக்டாக எட்ஜிலே வரணும். இந்த பக்கம் வந்து அதே போல் அர்க்காத்து போட்டிருப்போம். அந்த அர்க்காத்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு பக்கமும் இது கொக்கிப்பட்டி பக்கம், அது ஐப்பட்டி பக்கம். கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு கரெக்டாக தைங்க. கரெக்டாக அந்த எட்ஜிலே தைங்க, அப்போ தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். தைச்சிட்டு ஃபஸ்ட்டு கொக்கி பட்டி பக்கம் வந்து நல்லா மடித்து நல்லா ஃபினிஷிங் நல்லா டைட் பண்ணிங்க. எவ்வளோ டைட் பண்ணுறீங்களோ அவ்வளோ ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். லூஸ் கொடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்லாம் இதெல்லாம் எம்மிங் பண்ணிகிட்ருப்போம் அந்த காலத்தில். இப்போலாம் எம்மிங் யாரும் பண்ணுறதில்ல. நம்ம ஃபினிஷிங் வந்து பேண்ட்டு ஃபினிஷிங் இருக்கும். டவுசரு நல்லா அடியில் வந்து நல்லா டைட் பண்ணிவிட்டு அந்த கேன்வாஸ் ஆடு ஓரத்திலே போட்டு வரணும். அது மேலே ஏறக்கூடாது, இடுப்பு மேலே வந்து ஏறக்கூடாது. இப்போ வந்து ஐ அடிச்சுப்போம். ஜிப் போட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். அந்த கொக்கி நேராக வந்து மார்க் பண்ணிவிட்டு 2 ஐ அடிச்சுப்போம். நான் பொறுமையாக தான் தைச்சிட்ருக்கேன் பாருங்கள். அவ்வளோ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அழகாக ஒரு அரை மணி நேரத்தில் வந்து ஒரு ட்ரௌசர் வந்து கட் பண்ணி தைச்சிடலாம் நீங்கள். அதனால் ஃபாஸ்ட்டாக கூட எதுவுமே தைக்கல பாருங்கள், பொறுமையாக தான் தைச்சிட்ருக்கேன். இது வந்து குறுக்கட்டிப்போம். ஒரு வி ஷேப்பில் கட் வந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச் வந்து நல்லா ரஃப் அடிச்சுப்போம். திருப்பி ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு குறுக்கில் கட்டிப்போம். கிராஸாக இருக்கும், நல்லா பேண்ட்டு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ட்ரௌசர் வந்து பேண்ட்டு ஃபினிஷிங்கில் இருக்கும் எப்பவுமே நம்மளுது. இப்போ வந்து நல்லா டைட் பண்ணிவிட்டு கீழே வந்து தையல் போட்டுருவோம்.
தையல் போட்டாச்சு. இப்போ பேக் வந்து ஜிப்பு டு ஜிப்பு தான் கணக்கு பண்ணணும். இந்த பக்கம் ஜிப்புலேருந்து பேக் வரைக்கும் கணக்கு பண்ணோம் 13 இன்ச்சு. அந்த இன்னொரு பக்கமும் வந்து ஜிப்புலேருந்து கணக்கு பண்ணி 13 இன்ச்சு, மொத்தம் 26 இன்ச்சு கணக்கு பண்ணிக்கணும். கணக்கு பண்ணி மார்க் பண்ணிக்கங்க. பாருங்கள், 13 வச்சாச்சு. 13 வச்சு மார்க் பண்ணிட்டோம். இப்போ இன்னொரு ஜிப்பு வந்து ஜிப்புலேருந்து கணக்கு பண்ணோம், முன்னாடி இருந்து கணக்கு பண்ணக்கூடாது. ஜிப்புலேருந்து கணக்கு பண்ணி மொத்தம் 26 இன்ச்சு. இப்போ அது கரெக்டாக வந்து தச்சுப்போம். 3 தையல் போடுங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் ஃபினிஷிங்கு. பாருங்கள், சைடு வந்து செக் பண்ணிக்கணும். இது இந்த பக்கம் ஃப்ரண்ட்டில் இருக்கிறத வந்து பேக்கில் வந்து அதை வச்சு பார்த்து எவ்வளோ அளவுக்கு நம்ம தைக்கணுன்ட்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. 3 தையல் போட்டுப்போம். 3 தையல் போட்டு ரெண்டு பக்கமும் ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச் மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டுப்போம். பாருங்கள், இடுப்பு மடித்து தையல் போட்டுக்கலாம். இன்னொரு பக்கமும் மடித்து தையல் போட்டுப்போம். இப்போ வந்து வி ஷேப்பில் வந்து ஒரு தையல் போட்டுப்போம் பேக்கில். அவ்வளோதான். கீழே வந்து தையல் போட்டுப்போம். கீழே கரெக்டாக சென்டர் இருக்கணும். சென்டர் சைடு கரெக்டாக பார்த்துட்டு ஜாயின் பண்ணிவிடுவோம். அவ்வளோதான், டவுசர் ஈஸியாக முடிஞ்சிச்சு பாருங்கள் நண்பர்களே. லூஃப் வைக்க வேண்டியது தான் பேலன்ஸு. நீங்களும் பார்த்துட்டு ஈஸியாக கற்றுக்கலாம். ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு பிடிச்சி இங்கே கரெக்டாக பிடிச்சி வச்சுட்டு மேலே ஒரு பாயிண்ட் எடு, ஒரு டபுள் இன்னொரு தையல் போட்டுக்கலாம். எட்ஜு தையலும் பாயிண்ட் டபுள் தையல் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். சீக்கிரமாக துணி கிழியாமல் இருக்கும். போட்டாச்சு. இப்போ வந்து இடுப்பை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ட்ரௌசர் திருப்பிலாம் ட்ரௌசர் முடிஞ்சிச்சு. இப்போ லூ ஃபஸ்ட்டாக முடிஞ்சிச்சு. இப்போ நான் ஸ்கூல் ட்ரௌசர்ன்றதால வந்து முன்னாடியே வந்து நம்ம ஃபில்ட் வைக்கல, ஏன்னா பெரிய ஃபில்ட்டாக வேணும். பெரிய லூஃபாக இருந்தால் மட்டும்தான் வந்து பெல்ட்டு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் வந்து மார்க் பண்ணிப்போம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து லூஃப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். லூஃப் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம்.
மேலே வந்து அப்படியே தையல் போட்டு வருவோம். அப்படியே வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்களும் பார்த்து ஈஸியாக கற்றுங்க. 5 லூஃப் வைக்கிறோம், ஏன்னா 26 இன்ச்சு தான். அதில் வந்து 5 லூஃபே போதும். 5 6 லூஃப் தான் வைக்கிறோம் நம்ம. நீங்களும் ட்ரௌசர் தைக்கிறது பார்த்துட்டு ஈஸியாக வந்து கற்றுக்குங்க. அவ்வளோதான் நம்மளே முடிய போகுது. நூலாக கட் பண்ணியாச்சு, லூஃப் வச்சாச்சு. நீங்களும் பார்த்துட்டு ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். நம்ம வீடியோ பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக கற்றுக்கலாம் நண்பர்களே. பார்த்துட்டு நம்ம வீடியோ பொறுமையாக பாருங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஈஸியாக டவுசர் தச்சு முடிச்சாச்சு. பொறுமையாக பார்த்துட்டு நீங்களும் கற்றுக்க நண்பர்களே. ஓகே, பாய் நண்பர்களே.